தமிழகத்தின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழா திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரங்கள் வழங்கி பிறந்தநாள் நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் இரத்த தான முகாம்களும் நடைபெற்றன. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புஸ்தகங்கள், சிலேடுகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். விழா நடந்து கொண்டிருக்கும் போது தமிழக முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க வாழ்க என தொண்டர்கள் கோஷமிட்டனர்.
நம்ம அப்படியே ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க.
மருத்துவ முகாமும் இன்றைக்கு நாராயண கல்யாண மண்டபத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வருகின்ற அனைவருக்கும், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் ரத்த தானம் வழங்கி, அதே போல கண் மருத்துவமனை கண் மருத்துவ.